அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனசேகர். தமிழ் தமிழ்நாட்டில் இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை நேரத்துக்கு சரியாக வந்து மாநிலம் முழுக்க நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை வெள்ளத்துக்கு முன்னாடியே அரசும் பல வேலைகளை செஞ்சிருக்குது. ஆனா கடந்த வருடங்கள்ல மழையாலையும் வெள்ளத்தாலையும் மக்கள் சந்திச்ச பிரச்சனைகளை நினைத்து இந்த தடவையாவது அப்படி சிக்கல் வராம இருக்க முன்னேற்பாடுகள் இன்னும் கவனமா செய்யணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வடகிழக்கு பருவமழை அக்டோபர் இருபதுக்கு மேலதான் ஆரம்பிக்கும் அப்படின்னு கணிச்சிருந்தாங்க. ஆனா தலைவர் அதுக்கு முன்னாடியே பதினாறாம் தேதி வந்து எல்லாருமே குஷிப்படுத்திட்டாரு. இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை நீண்ட கால சராசரியை விட நூத்தி பன்னெண்டு, அதாவது ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் பெர்சன்டேஜுக்கும் மேல பொழியும்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு முதல் ரெண்டாயிரத்தி இருபது பெய்த மழையின் டேட்டா படி தமிழ்நாடு மொத்த மழையிலேயே சுமார் நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் மழை வடகிழக்கு பருவமழை மூலம்தான் நமக்கு கிடைச்சிருக்குது. ஒவ்வொரு பருவமழை சீசன்லையும் வங்காள விரிகுடா சராசரியா மூணு புயல் அபாயங்களை உருவாக்கும். அதனால நம்ம ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். காலநிலை மாற்றத்தினால சமீபத்திய ஆண்டுகள்ல பருவமழை சீராக வராம சில நாட்கள்ல ரொம்ப மழை பெய்யுது, சில நாட்கள்ல கொஞ்சமா மழை பெய்யுது. இதுல நீரிடி, அதாவது மேக வெடிப்பு மாதிரி காரணங்களும் சேர்ந்து எதிர்பாராத அளவுக்கு மழை பெஞ்சு விவசாய நிலப்பரப்பு அதிகமா உள்ள மாவட்டங்கள்ல உழவர்கள் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. நகர்ப்புறங்கள்ல வெள்ள அபாயம் மக்கள் எதிர்கொள்வது ரொம்ப சாதாரணமாகிவிட்டது. வடகிழக்கு பருவமழை துவங்கின சில நாட்கள்லேயே பல மாவட்டங்கள்ல வேளாண் பயிர்கள் தண்ணீர்ல மூழ்கிடுச்சு. அது மட்டும் இல்லாம கொள்முதல் பண்ணி வச்ச நெல் மூட்டைகள் மழை நீரை நனைஞ்சு தமிழக அரசுக்கு எதிர் எதிரான விமர்சனங்களும் அதிகமாயிடுச்சு. ஒவ்வொரு ஆண்டும் இந்த வடகிழக்கு பருவமழையால தமிழக வட மாவட்டங்கள்ல இழப்பாடுகள் அதிகமாகிட்டே போகுது. கடந்த கால வெள்ள பாதிப்பிலிருந்து தமிழக அரசு கற்றுக்கொண்ட பாடத்தினால் சென்னையில மழைநீர் வடிகால்கள் அமைப்பதிலையும் அதை சீரமைக்கிறதுலையும் ரொம்ப ஈடுபாட்டு காட்டியிருக்காங்க. அந்த பணிகள் பெரும்பாலானது முடிஞ்சிருச்சு அப்படின்னு அரசு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மழைநீர் தேங்கும் போது அதே சமயத்துல அரசு விமர்சனத்துக்கு ஆளாகுது. நேரத்துல சென்னையிலும், அதாவது நகர்ப்புறங்களிலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் இருக்கும் நீர்த்தேக்கங்களிலிருந்து அதிக உபரி நீரை வெளியேற்றுவதை முன்னறிவிப்பு செய்வது மாதிரியான நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு கவனமா பண்ணிக்கிட்டு வருது. வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அரசும் சில விஷயங்கள்ல தயார் நிலையில இருந்தாங்க. மழைநீர் வடிகால்கள், ஏரிகள் தூர்வாருதல், நிவாரண மையங்கள் அமைத்தல், மருத்துவ முகாம்கள் அமைத்தல், இந்த மாதிரியான வேலைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கறாங்க. மழையால் அதிகம் பாதிக்கப்படும் மாவட்டங்களுக்கு பொறுப்புக்குட்பட்ட உயர் அதிகாரிகளையும் நியமிச்சிருக்காங்க. பேரிடர் மேலாண்மை ஆய்வு கூட்டங்களும் நடத்தினாங்க. நேரடியாகவே களத்துக்கு சென்ற நம்முடைய முதல்வரும் துணை முதல்வரும் ஆய்வு பண்ணி வேலைகளை வேக வேகமாவே முடிச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய தமிழக அரசுக்கு ஒரு பாராட்டுதல் நம்ம தெரிவிக்கணும். வடகிழக்கு பருவமழையின் முக்கிய காலம்னு பாத்தீங்கன்னா அது நவம்பர் தான். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் அரசு இயந்திரமானது விழிப்புடன் இருக்கணும். மோந்தா புயல் சென்னையை பாதிக்காம போனது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா இந்த பருவமழை காலம் முடியும் வரைக்கும் எந்த இடத்துலையும், அதாவது முக்கியமா இதுக்கு முன்னாடி எங்கெல்லாம் தண்ணி தேங்குச்சோ அந்த இடத்துலலாம் முக்கிய கவனம் தேவை. மழை அதிகம் பெய்யும் போது அதுல ரொம்ப முக்கியமா பாதிக்கப்படுறது இந்த சாலையோர மக்கள் தாங்க. மழை கொஞ்சம் அதிகமா பெஞ்சதுன்னா இந்த சாலையோர மக்களுக்கு எங்க போய் தங்கணும், எப்படி அவங்களோட அன்றாட வாழ்க்கையை நடத்தணும், அவங்களுக்கு தேவையான உணவை எங்க போய் வாங்கணும் அப்படின்றது எல்லாமே ஸ்தம்பிச்சு போயிடும். இதற்கு முன்னாடி இந்த மாதிரியான சமயங்கள்ல ஏற்பட்ட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அரசும் கொஞ்சம் விழிப்புணர்வு காட்டி எங்கெல்லாம் தண்ணீர் தேங்குமோ அந்த இடங்களை ஐடென்டிஃபை பண்ணி அப்பகுதியில் தேவையான மாற்று ஏற்பாடுகள், எஸ்பெஷலி முகாம்கள், அது மட்டும் இல்லாம எப்படி உணவை சமைத்து அந்த மாதிரியான மக்களுக்கு போய் சேர்க்கணும் அப்படின்ற விஷயங்களை ரொம்ப தெள்ள தெளிவா பிளான் பண்ணணும். இந்த விஷயங்களை தமிழ்நாடு அரசு தயவு செஞ்சு கவனம் காட்டணும்னு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.